الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال النبي صلى الله عليه وسلم: فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய உத்தம சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நல்லோர்கள் அனைவர் மீதும் உண்டாவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, அல்லாஹுடைய அருளால் நாம் எல்லாம் இன்று இந்த ஜும்மாவுடைய தினத்திலே ஜும்மாவுடைய நன்மையை அடையும் விதமாக குறிப்பிட்ட நேரத்திலே ஒன்று கூடியிருக்க செய்திருக்கின்ற அந்த அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகுக என்று புகழ்ந்தவனாக, இந்த உலகத்தில் அல்லாஹ் பல உயிரினங்களை படைத்திருக்கின்றான்.
அந்த படைப்புகளிலே சிறந்த படைப்பாக மனிதனை படைத்து அந்த மனிதர்களிலே சிறந்தவர்களாக மோமின்களாக முஸ்லிம்களாக நம்மை ஆக்கியிருக்கிறான் என்று சொன்னால், இப்படிப்பட்ட மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுத்த அந்த அல்லாஹுக்கு நம் வாழ்நாள் முழுக்க நாம் நன்றி செலுத்தினாலும் எல்லளவும் ஈடாகாது என்பதை நாம் நினைவில் வைத்துக்கொண்டு வரக்கூடிய காலகட்டங்களிலே நம்மால் முடிந்த அளவு நாம் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு அவனுடைய தூதருடைய வழிமுறையை பின்பற்றி நடக்கக்கூடிய முஸ்லிம்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் இந்த மாதத்திலே நோன்பை கடமையாக்கியிருக்கின்றான். ஏன் கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த மாதத்தில் தான் திருக்குரான் இறக்கி அருளப்பட்டது. அந்த திருக்குரான் இறக்கி அருளப்பட்ட இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தும் விதமாக இந்த மாதத்திலே நோன்பு நோற்பது கட்டாய கடமையாக இருக்கிறது. இன்னும் இந்த மாதத்திற்கு அதிகமான சிறப்புகளை கூட்டும் விதமாக இந்த மாதத்திலே அல்லாஹ் ஓர் இரவை ஏற்படுத்தி அந்த இரவிலே நீங்கள் நின்று வணங்கினீர்கள் என்று சொன்னால் 1000 மாதங்களை விட 1000 மாதங்கள் நின்று வணங்கக்கூடிய அந்த நன்மை அந்த லைலத்துல் கத்ருடைய இரவிலே இருக்கிறது என்பதை இன்னும் அதை மெருகூட்டி அதன் மூலமாக நாம் அதிகமான நன்மை அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த மாதத்திலே அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். இதற்கெல்லாம் முழு காரணம் அல்லாஹ்வால் இறக்கி அருளப்பட்ட இந்த வேதம் இருக்கிறதே, அது இந்த மாதத்தில் இறங்கியதுதான் அதற்கு காரணம். அப்படிப்பட்ட இந்த வேதத்தை இந்த இஸ்லாமிய சமுதாயம் கடைபிடித்து அதன் அடிப்படையிலே வாழ வேண்டும். ஆனால் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்கள் கடவுளாக ஏற்றுக்கொண்டு தூதரை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதர் என்று சொல்லிக்கொண்டு, குர்ஆன் இறைவேதம் என்று சொல்லிக்கொண்டு, அந்த குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த கட்டளைகள் எல்லாம் செய்யாமல் அதற்கு மாறு செய்து அந்த குர்ஆனை புறந்தள்ளிவிட்டு தன்னுடைய மனம் போன போக்கிலே தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பவர்களாக முஸ்லிம்கள் இருப்பதை நாம் பார்க்க முடியும்.
இந்த உலகத்திலே அல்லாஹ் திருக்குரானின் மூலமாக பெரிய மிகப்பெரிய மனிதனாக இருந்தாலும் சரி, ஒரு பாமர மனிதனாக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் எளிய முறையிலே புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்த குர்ஆன் தெல்ல தெளிவாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் குர்ஆனை படித்தோம் என்று சொன்னால், அதை அர்த்தத்தோடு படித்தோம் என்று சொன்னால், புரிந்து படித்தோம் என்று சொன்னால், எப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த திருக்குர்ஆன் சொல்கிறது என்பதை நமக்கு தெரியும். ஆனால் அந்த குர்ஆனை முஸ்லிம்களிலே அதிகமான மக்கள் படிக்க தவறிவிட்டார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், முஸ்லிம்களிலே பெரும்பான்மையான மக்கள் இந்த திருக்குர்ஆனை பார்த்து ஓதுவதற்கு கூட தெரியாத நிலையிலே இந்த சமுதாயம் இருந்து கொண்டிருக்கிறது. பார்த்து படிக்காதவர்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய தாய்மொழிகளிலே அதற்கு அர்த்தங்களை கொடுக்கக்கூடிய திருக்குர்ஆனுடைய பிரதிகள் நம்மிடத்திலே இருந்தாலும், அது வேற்று மொழியாக இருப்பதின் காரணத்தினால் அதை புரிந்து கொள்வதற்கு, படிப்பதற்கு நமக்கு கஷ்டமாக இருக்கிறது என்று வைத்துக் கொண்டாலும், அதை சரியான முறையிலே அர்த்தத்தோடு படித்து அதை புரிந்து கொள்ளக்கூடிய மக்களாக நாம் இருக்கிறோமா என்று பார்த்தால் அதுவும் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையில்தான் இந்த இஸ்லாமிய சமுதாயம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த திருக்குர்ஆன் கடவுள் கொள்கை மிகவும் ஆணித்தரமாக அடித்து சொல்கிறது. இந்த உலகத்திலே உயிர் உள்ளவராக இருந்தாலும் சரி, இறந்துவிட்ட மனிதனாக இருந்தாலும் சரி, ஒரு காலம் அவன் கடவுளாக முடியாது. இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட வஸ்துக்கள் வானமாக இருக்கட்டும், பூமியாக இருக்கட்டும், கோள்களாக இருக்கட்டும், நட்சத்திரங்களாக இருக்கட்டும், இந்த பூமியை சுற்றி இருக்கக்கூடிய கடல் பரப்பாக இருக்கட்டும், அதிலே இருக்கக்கூடிய ஜீவராசிகளாக இருக்கட்டும், இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய எந்த ஒரு விதமான பொருட்களாக இருந்தாலும் சரி, கல்லு, மண்ணு, சூரியன், சந்திரன், எதை எடுத்துக்கொண்டாலும் சரி, அது ஒரு காலம் கடவுளாக முடியாது என்று இஸ்லாம் குர்ஆன் திட்டவட்டமாக சொல்லுகின்றது. இந்த கடவுள் கொள்கை ஆணித்தரமாக சொல்லக்கூடிய அந்த வசனம் குல் ஹுவல்லாஹு அஹத், ஓ நபியே நீர் சொல்வீராக, அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான், அவன் தனித்தவன்.
அல்லாஹு சமத், அவன் தேவைகளற்றவன். லம் எலித் வலம் யூலத், அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக வேறு எவரும் இல்லை என்று குர்ஆன். அல்லாஹ் தனித்தவன், அவன் தேவைகளற்றவன், அவனுக்கு தாய் தகப்பனும் இல்லை, அவனுக்கு பிள்ளையும் இல்லை, அவனுக்கு நிகராக எதுவும் இல்லை என்று சொல்லக்கூடிய இந்த திருக்குரானுடைய இந்த போதனையை, இந்த சிறு வசனத்தை, இந்த சிறு அத்தியாயத்தை அதனுடைய அர்த்தங்கள் தெரியாததின் காரணத்தினால், அதை பற்றி புரியாததின் காரணத்தினால் இந்த இஸ்லாமிய சமுதாயம் குர்ஆனை விட்டு மிகவும் தூரமாக சென்று விடுகிறது. எப்படி என்று சொன்னால், எப்படி மாற்று மதத்தவர்கள் தங்களுடைய தெய்வங்களை நிற்க வைத்து வணங்குகிறார்களோ அதுபோல் இறந்து விட்டவர்களை கடவுள்களாக அல்லது கடவுளுடைய பண்புகளாக என்னெல்லாம் அல்லாஹுக்கு தன்மைகள் இருக்கிறதோ, பண்புகள் இருக்கிறதோ, அந்த பண்புகள் எல்லாம் இறந்துவிட்ட ஒரு மனிதனுக்கு இருக்கிறது என்று நினைத்து கொண்டு அங்கே பயணிப்பதும், அங்கே என்னென்ன சடங்கு சம்பிரதாயங்கள் செய்ய வேண்டுமோ அதெல்லாம் செய்கிறார்கள் என்று சொன்னால், இந்த இஸ்லாமிய சமுதாயம் இந்த குர்ஆனை கடவுள் கொள்கை உலகத்திற்கு எடுத்து சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை ஆணித்தரமாக ஒரே ஒரு கடவுள்தான், அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை என்று பிரகடனப்படுத்தக்கூடிய இந்த விஷயத்தை இந்த இஸ்லாமிய சமுதாயம் புறந்தள்ளி சென்று விட்டதின் காரணத்தினால் இந்த ஏகத்துவ கொள்கையிலே அவன் ஆட்டம் கண்டக்கூடிய நிலை நாம் பார்க்க முடியும். அதேபோல் தூதருடைய விஷயமாக இருந்தாலும் சரி, குர்ஆன் சொல்லுகிறது, அத்தியுல்லாஹ் வ அத்தியுர் ரசூல், அல்லாஹுக்கு கட்டுப்படுங்கள், தூதரை கீழ்ப்படியுங்கள் என்று சொல்லுகிறது. வலா துப்திலு ஆமாலக்கும், உங்களுடைய அமல்களை பாழாக்கி விடாதீர்கள் என்று சொல்லுகிறது. அல்லாஹ்வுடைய கட்டளையும் தூதருடைய வழிமுறையும் விட்டுவிட்டு நீங்கள் வேறு விதமாக ஏதாவது செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய அந்த அமல் பாழாகிவிடும் என்று தெள்ளத் தெளிவாக திட்டவட்டமாக குர்ஆன் சொல்லுகிறது. இந்த குர்ஆனை படிக்காததின் காரணத்தினால், விளங்காததின் காரணத்தினால் இந்த குர்ஆனுக்கு மாற்றமாக தூதரை மட்டும்தான் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை புறந்தள்ளிவிட்டு பிற்காலத்திலே உருவாக்கப்பட்ட மதபுகளை பின்பற்றி நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஷேக் முரீதுகள் என்ற அடிப்படையிலே, மதபுகள் என்ற அடிப்படையிலே ஆளாளுக்கு ஒரு சட்ட திட்டங்களை வகுத்து கொண்டு இப்படியெல்லாம் காலம் காலமாக ஒருவன் அதே செய்துவிட்டு மரணித்து விட வேண்டும், இதுதான் மார்க்கத்திலே ஒரு அங்கமாக நினைத்துக் கொண்டு தன்னுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இதற்கு காரணம் குர்ஆனுடைய அந்த பிரகடனத்தை, குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை இந்த இஸ்லாமிய சமுதாயம் உள்வாங்கவில்லை, அதை கொண்டு படிப்பினை பெறவில்லை. அதன் காரணமாகத்தான் எந்த தூதரை பின்பற்ற வேண்டும் என்று பல வசனங்கள் குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த வசனங்களை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு இவர்கள் வேறொரு வழியை மதம் என்ற பேரிலே அல்லது வேறு ஏதாவது பேரிலே வைத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அதிலே பிடிவாதமாக தன்னுடைய நிலையை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், இவர்களுடைய நிலை குர்ஆனோடு எந்த அளவுக்கு தூதரை பின்பற்றுகிற விஷயத்திலே அவர்கள் செயல்பாடு அமைந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆக கடவுள் கொள்கையாக இருந்தாலும் சரி, குர்ஆன் சொல்லக்கூடிய கடவுள் கொள்கையை இந்த இஸ்லாமிய சமுதாயம் புறந்தள்ளி விடுகிறது. அதே போல் தூதரை பின்பற்றக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, இந்த இஸ்லாமிய சமுதாயம் குர்ஆனுடைய அந்த தூதுத்துவம் சொல்லக்கூடிய விஷயத்தை ஏற்றுக்கொள்ளாமல் தன்னுடைய குருமார்களும் மதகுருமார்களும் பெரியவர்களும் எதை சொன்னார்களோ அதை வழிகாட்டியாக அமைத்துக் கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு விஷயங்களும் ஒரு மூமினுக்கு சரியாக, முஸ்லிம் சரியாக செயல்படவில்லை என்று சொன்னால் அவனுடைய மறுமை வாழ்வு பாழாகிவிடும். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இந்த இஸ்லாமிய சமுதாயம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதேபோல் நாம் இந்த உலகத்திலே வாழக்கூடிய நேரத்திலே நம்முடைய இந்த குடும்ப விஷயமாக இருந்தாலும் சரி, திருமண விஷயமாக இருந்தாலும், விவாகரத்து விஷயமாக இருந்தாலும், பொருளாதாரம் என்று சொல்லக்கூடிய வியாபாரம், இது எதுவாக இருந்தாலும் சரி, இப்படி அனைத்து விஷயங்களிலே பார்த்தோம் என்று சொன்னால் குர்ஆனை சரியாக விளங்காததின் காரணத்தினால், இந்த குர்ஆனை அவன் சரியான முறையிலே அணுகாததின் காரணத்தினால் எல்லா விஷயங்களிலும் அவன் குர்ஆனுக்கு மாற்றமாக செயல்படக்கூடிய ஒரு நிலையை இந்த சமுதாயம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. திருமணத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் குர்ஆன் சொல்லுகிறது, வாத்து நிசா சதுகாத்திஹின் அனிஹிலா, நீங்கள் மணப்பெண்ணுக்கு மனமுவந்து மகரை கொடுத்து விடுங்கள் என்று சொல்லுகிறது. நீங்கள் திருமணம் முடிப்பதாக இருந்தீர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு பெண்ணுக்கு மகராக கொடுக்க வேண்டும் என்று குர்ஆன் கட்டளையிடுகிறது. ஆனால் என்ன நடக்கிறது சமுதாயத்தில்? அந்த மகருடைய தொகையை கொடுக்கவில்லை என்று சொன்னாலே அந்த குர்ஆனுடைய வசனத்துக்கு அவன் மாற்றமாக செய்கிறான் என்று அர்த்தம்.
அதற்கு மாற்றமாக அந்த பெண்மணியிடத்திலிருந்து அவன் ஒரு தொகையை வாங்கிறான் என்று சொன்னால் வரதட்சணையாக அவன் அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை நிராகரிப்பது மட்டுமல்லாமல் மாறாக அதற்கு மாறாக தன்னுடைய நடவடிக்கை, நீ குடு என்று சொல்லுகிறாய், நான் கொடுக்க மாட்டேன், மாறாக அவளிடமிருந்து நான் பெற்றுக்கொள்வேன் என்று சொன்னால் இந்த இஸ்லாமிய சமுதாயம் இந்த குர்ஆனுடைய விஷயத்தை இந்த திருமணத்துடைய நேரத்திலே எந்த நிக்கா சுன்னத் என்று சொல்லுகிறார்களோ, அந்நிக்காஹு மின் சுன்னத்தி ஃபமர் ரகிப அன் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி, திருமணம் என்பது என்னுடைய வழிமுறை, அதை நீங்கள் புறக்கணித்தீர்கள் என்று சொன்னால் என்னை சார்ந்தவர் அல்ல என்று சொல்லக்கூடிய அந்த விஷயத்தில் இந்த இஸ்லாமிய சமுதாயம் குர்ஆனுக்கு மாற்றமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு பல ஆயிரக்கணக்கான விளக்கங்களை என்னுடைய பெற்றோர்கள் சொன்னார்கள். அவர்களை நாம் மதிக்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் குடும்பத்தில் குழப்பம் ஏற்பட்டுவிடும். இப்படி பற்பல காரணங்கள். சில விஷயங்களிலே தாய் தகப்பனை உதாசீனப்படுத்தக்கூடியவர்கள், தாய் தகப்பனுடைய பேச்சுக்களை, பெற்றோர்களுடைய பேச்சுக்களை தன்னுடைய செவிகளிலே வந்தது என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லாதவர்கள், திருமணம் என்று பந்தம் ஏற்பட்ட பிறகு மனைவியுடைய அந்த இன்பத்தால் அவன் மூழ்கி இருக்கக்கூடிய நேரத்திலே தன்னுடைய பெற்றோர்கள் பாரமாக இருப்பதாக நினைத்துக் கொண்டு அவர்களுடைய சொல்லும் செயலும் அவனுக்கு மிகப்பெரிய பாரதூரமான ஒரு விஷயமாக ஆக்கி கொண்டு அவர்களுடைய எல்லா விஷயங்களையும் மாறு செய்யக்கூடிய ஒரு நிலை எந்த அளவுக்கு என்று சொன்னால், மனைவி சொன்னது என்று சொன்னால் பெற்றோர்களையே தூக்கி எறியக்கூடிய ஒரு நிலைக்கு அவன் தள்ளி விழுந்து விடுகின்றான். ஆனால் இந்த திருமணம் என்று சொல்லக்கூடிய அந்த வரதட்சணை என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் மட்டும் தன்னுடைய பெற்றோர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற காரண காரியங்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த விஷயத்திலும் குர்ஆன், அந்த குர்ஆனுடைய வசனங்களை புறந்தள்ளிவிட்டு இந்த மனிதன் செயல்பட்டு கொண்டிருக்கின்றான். அதே போல் விவாகரத்தாக இருந்தாலும் சரி, விவாகரத்து என்று சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கும் மனைவிக்கும் பிடிக்கவில்லை என்று சொன்னால், அதற்கு சரியான காரணம் இருந்தது என்று சொன்னால் நீங்கள் ஒத்துவராத பட்சத்தில் பிரிந்து விடலாம் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அப்படி பிரிந்து விடக்கூடிய நிலை ஏற்பட்டது என்று சொன்னால் நீங்கள் தலாக் சொல்ல வேண்டும். அந்த தலாக் 3 மாதவிடாய் காலம் அவகாசம் இருக்கிறது. அந்த 3 மாதவிடாய் காலத்திற்குள் நீங்கள் சேர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் பிரிந்து விடலாம்.
பிறகு இன்னொரு தலாக் சொல்லி அதற்கு 3 மாதவிடாய் காலம். இப்படி மூன்று மூன்று மாதங்கள் ஒரு அவகாசம் கொடுக்கப்பட்டு அதன்படி பிடிக்காதவர்கள் செயல்பட்டுக் கொள்ளலாம். அதன் பிறகு பிடிக்காவிட்டால் மூன்றாவது தடவையாக தலாக் சொல்லிவிட்டால் அந்த பந்தம் முறிந்து விடுகிறது என்பதை குர்ஆன் பிரகடனப்படுத்துகிறது. அத்தலாக்கு மர்ரத்தான், தலாக் என்று சொல்லக்கூடிய விஷயம் 2 தடவை. இந்த 2 தடவைகளே நீங்கள் மீட்டுக் கொள்ளப்படலாம். 3 தடவைக்கு மேல் ஆகிவிட்டது என்று சொன்னால் மீட்டுக் கொள்ளப்படாது தலாக் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை இஸ்லாமிய சமுதாயம் இந்த குர்ஆனுடைய விஷயத்தின் அடிப்படை அறிவு கூட இல்லாததின் காரணத்தினால் பழங்காலமாக தலாக் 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 என்று முத்தலாக் என்ற பெயரை சொல்லி அதனால் பாதிக்கப்பட்ட முஸ்லிம் பெண்மணிகள் ஏராளம் குர்ஆனை புறக்கணித்ததின் காரணத்தினால். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நம்மை அழித்து ஒழிக்கக்கூடிய அரசாங்கமே நம்மை பழிவாங்குவதற்காக ஏதோ இஸ்லாமுடைய செயல்பாடு மிகவும் தீவிரமானதாக இருக்கிறது, அதை ஒழித்து கட்ட வேண்டும், அதன் மூலமாக மற்றவர்களிடத்திலே நல்ல பெயரை வாங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக முத்தலாக் சட்டத்தை இயற்றி அதன் மூலமாக அவன் நெருக்கடியை கொடுக்கக்கூடிய விஷயத்தை அமல்படுத்தினான். ஆனால் இஸ்லாமிய இந்த குர்ஆன் சொல்லக்கூடிய விஷயம் தலாக் என்று சொன்னால் என்ன என்பதை இஸ்லாமிய சமுதாயம் அறிந்து கொள்ளாததின் காரணத்தினால் இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டான். அதே போல் நீங்கள் பொருளாதார விஷயமாக இருந்தாலும் சரி, பொருளாதாரத்திலே வியாபாரத்தை அல்லாஹ் ஹலால் ஆக்கி இருக்கின்றான், வட்டியை தடை செய்திருக்கின்றான். ஆனால் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் வட்டியை பற்றி குர்ஆன் சொல்லக்கூடிய நேரத்திலே வட்டியை உண்போர் மறுமை நாளிலே ஷைத்தான் தீண்டிய பைத்தியக்காரனாக எழுப்பப்படுவான் என்று சொல்லுகிறது. ஷைத்தான் தீண்டியவனை போல் பைத்தியக்காரனாக மறுமையிலே எழுவான் என்று குர்ஆன் சொல்லுகிறது. அப்போ இந்த வட்டியை வாங்கக்கூடியவர்கள், வட்டியை கொடுக்கக்கூடியவர்கள், அதற்கு சாட்சியாக இருப்பவர்கள், அதற்கு எழுதுபவர்கள் அனைவரும் பாவத்தில் சமம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இன்னொரு இடத்திலே ஃபைல்லம் தஃபலு ஃபாதனு பிஹர்பி மினல்லாஹி வ ரசூலிஹி, அப்படி இந்த வட்டி வாங்கக்கூடிய இந்த விஷயத்திலே நீங்கள் தெரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலுடனும் நீங்கள் போர் பிரகடனப்படுத்துகிறீர்கள் என்று குர்ஆன் தெல்ல தெளிவாக சொல்லுகிறது.
ஆனால் இந்த இஸ்லாமிய சமுதாயம் இந்த வட்டியுடைய கலாச்சாரத்தை தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு அங்கமாக அமைத்துக் கொண்டிருக்கிறது. வியாபாரம் என்று சொன்னால் அந்த வியாபாரத்திலே வட்டி இல்லாமல், வட்டிக்கு வாங்காமல் நான் வியாபாரம் செய்ய முடியாது, ரொட்டேஷன் பண்ண முடியாது. பாமர மக்களாக இருந்தாலும் சரி, இக்கட்டான நேரத்திலே நமக்கு ஏதாவது பணம் தேவைப்படுகிறது என்று சொன்னால் அதற்கு வட்டித்தான் வாங்கி ஆக வேண்டும் என்ற நிலையிலே இந்த இஸ்லாமிய சமுதாயம் குர்ஆன் சொல்லக்கூடிய இந்த பாரதூரமான விஷயங்களை எல்லாம் கருத்தில் கொள்ளாமல், குர்ஆன் சொல்லக்கூடிய இந்த வசனத்தை எல்லாம் அவர்கள் தெரியாததின் காரணத்தால் அல்லது அறியாததின் காரணத்தினால் குர்ஆனுக்கு மாற்றமாக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு செயல்படக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். ஆக இந்த ரமதானுடைய மாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம் என்று சொன்னால் இதிலே அதிகம் அதிகமாக நாம் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இன்னும் பலர் குர்ஆன் ஓத தெரியவில்லை என்று சொன்னாலும் ஒவ்வொரு இரவு தொழுகையிலும் அதிகமாக குர்ஆனை நீட்டி நிதானமாக ஓதக்கூடிய அந்த தொழுகையிலே ஈடுபட்டு அதன் மூலமாக குர்ஆனுடைய வசனங்களை தன்னுடைய செவிக்குள் செலுத்திக் கொள்வதாக இந்த நேரத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இப்படி குர்ஆனை நாம் வாழ்வியலாக ஆக்குவதற்குண்டான ஒரு வழிமுறையை, ஒரு ஏற்பாட்டினை இந்த மாதத்திலே அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். குர்ஆனுடைய வசனங்களை நாம் புரிந்து நாம் நடக்க வேண்டும், புரிந்து செயல்படக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். கடவுள் கொள்கையாக இருந்தாலும் சரி, தூதுத்துவமாக இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி, விவாகரத்தாக இருந்தாலும் சரி, பொருளாதார விஷயமாக இருந்தாலும் சரி, இது அல்லாமல் எல்லா விஷயங்களிலும் குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை நாம் பின்பற்றி நடந்தோம் என்று சொன்னால் நாம் மூமின்களாக முஸ்லிம்களாக நாம் இருப்போம். அப்படி அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தோடு நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் மறுமையிலே நமக்கு வெற்றி இருக்கிறது. அதன் மூலமாக நமக்கு மறுமையிலே அல்லாஹ் சொர்க்கத்தை தரக்கூடியவனாக இருக்கின்றான். அப்படி இல்லை என்று சொன்னால், அவருக்கு மாறு செய்தோம் என்று சொன்னால், குர்ஆனுக்கு மாற்றமாக நாம் நடந்தோம் என்று சொன்னால் மறுமையிலே நமக்கு நஷ்டம் இருக்கிறது. அதனால் மிகப்பெரிய பாதிப்பான நரகம் நம்மை நோக்கி இருக்கிறது. ஆகவே குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக, குர்ஆனை புரிந்து செயல்படக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். ஆகிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஇபாதில்லதீன இஸ்தஃபா மா பாத். முதல் உரையிலே அல்லாஹ்வால் இறக்கி அருளப்பட்ட இந்த வேதம் குர்ஆன் அல்லாஹுடைய வார்த்தையாக இருக்கிறது. அதை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய சமுதாயம் இந்த குர்ஆனை தன்னுடைய வாழ்வையாக அமைத்துக் கொள்ளாததின் காரணத்தினால் கடவுள் கொள்கையாக இருந்தாலும் சரி, தூதரை பின்பற்றக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, உலகத்திலே நாம் வாழக்கூடிய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தக்கூடிய எந்த ஒரு அம்சமாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் நாம் அதற்கு மாற்றமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் இஸ்லாமியர்கள் என்ற பெயரிலே என்பதை நாம் பார்த்தோம். இதை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லக்கூடிய நேரத்திலே, இந்த குர்ஆனை மனிதர்கள் சரியாக பின்பற்றவில்லை என்று சொன்னால் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அவர்களுக்கு மாற்றமாக அல்லாஹ்விடத்திலே முறையிடுவார்கள் என்பதாக குர்ஆன் சொல்லுகிறது. வகால ரசூலு யா ரப்பி இன்ன கௌமி தகது ஹாதல் குர்ஆன மஹ்ஜூரா. தூதர் சொல்வார், இறைவா, இந்த சமுதாயம் குர்ஆனை புறந்தள்ளியவர்களாக ஆக்கிவிட்டார்கள் என்பதாக அல்லாஹுடைய தூதர் மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே முறையிடுவார் என்று குர்ஆன் வசனம் சொல்லுகிறது. அப்படி நமக்கு எதிராக அல்லாஹுடைய தூதர் புறந்தள்ளிவிட்டதாக அல்லாஹுடைய சன்னிதானத்திலே முறையிட்டார்கள் என்று சொன்னால் அதனுடைய விளைவு எப்படிப்பட்ட பாரதூரமான ஒரு விஷயமாக இருக்கும் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொண்டு, அதேபோல் இன்னொரு வசனம் சொல்லுகிறது, வல்லதீன யுமஸ்ஸிகூனல் கிதாப் வஅகாமுஸ் ஸலாஹ் இன்னா லா நுதீஉ அஜ்ரல் முஸ்லிஹீன். எவர்கள் குர்ஆனை பற்றி பிடித்துக் கொள்கிறார்களோ, வஅகாமுஸ் ஸலா தொழுகை நிலைநாட்டுகிறார்களோ, இன்னா லா நுதீஉ அஜ்ரல் முஸ்லிஹீன், அவர்களுடைய அந்த நல்ல விஷயங்களை அல்லாஹ் வீணாக்க மாட்டான் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லுகின்றான். ஆகவே குர்ஆனை நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக, முக்கியமான ஒரு பகுதியாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆனுக்கு மாற்றமாக நாம் நடந்தோம் என்று சொன்னால் மறுமையிலே நமக்கு தோல்வி இருக்கிறது. இதுவரை நாம் குர்ஆனை படிக்காமல் இருந்தோம் என்று சொன்னால் படிப்பதற்கான எல்லா வாசல்களும் திறக்கப்பட்டிருக்கிறது. ஒரு காலகட்டத்திலே நாம் பிறரிடத்திலே போய் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலை இருந்தது. அப்படி நாம் பிறரிடத்திலே கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தன்மானம் அதற்கு இடையூறாக இருந்தது. நான் பெரிய ஆளாக ஆகிவிட்டேன், ஒரு சின்ன பையன்கிட்ட போய் நான் எப்படி படிக்கிறது, வெக்கமா இருக்கு, பிறரிடத்துல சொல்ல வெக்கமா இருக்கு என்பதாக எல்லாம் நினைத்திருந்த அந்த நேரத்திலே இன்று எல்லா விஷயங்களும் நம்முடைய கைக்குள் வந்துவிட்டது. நாம் குர்ஆனை ஓத வேண்டும் என்று சொன்னால் இப்போது அதற்குண்டான காரண காரியங்களை சொல்லுகின்ற அவசியம் இல்லை. நாம் அந்த செல்போன் மூலமாகவே நாம் குர்ஆனை கற்றுக்கொள்ளலாம். அதே போல் படிப்பதாக இருந்தாலும் சரி, இங்கிலீஷிலே தர்ஜுமா படிப்பதாக இருந்தாலும் சரி, தமிழிலே படிப்பதாக இருந்தாலும் சரி, நாம் தனிமையிலே எங்கிருந்தாலும் அதை பார்த்து படிக்கக்கூடிய விதத்திலே அல்லாஹ் சுருக்கி நம்முடைய கைக்குள் கொடுத்து விட்டான். இப்படிப்பட்ட எல்லா விஷயமும் இலகுவாக ஆகிவிட்ட பிறகு கூட முஸ்லீமாக இருக்கக்கூடிய நாம் இந்த குர்ஆனை ஓதுவதற்கும் அதை புரிந்து நடப்பதற்கும் நாம் காரண காரியங்களை சொல்லிக் கொண்டு இருந்தோம் என்று சொன்னால், உண்மையிலே நாம் குர்ஆன் படி வாழ தகுதி இல்லாமல் நான் என்னுடைய மனப்போக்கிலே நான் செயல்பட்டு கொண்டிருப்பேன். குர்ஆன் இதற்கு இடையூறாக இருக்கக்கூடாது என்று நினைப்பவர்கள் மட்டும்தான் இப்படிப்பட்ட ஒரு நிலையை மேற்கொள்ள முடியும். ஆகவே இப்படிப்பட்ட நிலையிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றி குர்ஆனை படிக்கக்கூடியவர்களாக, குர்ஆனை விளங்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி குர்ஆன் படி நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுத்து அருள் புரிய வேண்டும் என்று கூறிக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.